ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத பகுல துவாதசி, கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதி இன்று மதியம் இரண்டு பதினைந்து வரை, அதன் பின் திரையோதசி திதி. பூர நட்சத்திரம் இன்று மாலை ஆறு பத்து வரை, அதன் பின் உத்திர நட்சத்திரம். பிராமிய நாம யோகம், தைதுலா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி துவாதசி இன்று மாலை ஆறு பத்து வரை சித்த யோகம், அதன் பின் யோகம் சரியில்லை. இன்று துலா விஷு புண்ணியகாலம், துலா ஸ்நான ஆரம்பம் மற்றும் சனிப்பிரதோஷம். இன்றைய ராகுகால நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சந்திராஷ்டம விபரம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் அக்டோபர் பதினெட்டு நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தைந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.